ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 3 பெஸ்ட்டான அதுவும் ஷார்ட் டைம் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்ன ஸ்டாக்ஸ்லாம் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் தரும்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் IDFC limited தான். கவனமாக கேளுங்க, IDFC first bank சொல்லல, இது IDFC limited stock சொல்கிறேன். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 113ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக் the BE இங்கே 20 மல்டிபிள் இருக்குது. ஆனால் இண்டஸ்ட்ரி PE பாருங்கள், இங்கே 23 இருக்குது. கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே இந்த ஸ்டாக் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே கிளியராக பார்த்தோன்னா ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 17% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்கையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இந்த ஃபுல் சார்ட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்ததுக்கு அடுத்தது ஒரு கன்சல்டேஷன் பீரியடில் இங்கே போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்ததுமே திரும்ப பார்க்கலாம், செகண்ட் டைமே ஒரு நல்ல ரேலி தந்துச்சு. அண்ட் அகெயின் வந்து இங்கே ஒரு கன்சல்டேஷன் டைம் பீரியடில் போச்சு. அதே போல் தான் இப்போ திரும்பவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு சைடு வேஸில் ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே சார்ட் பேட்டர்ன் இது பேக் சைடு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துச்சுன்னா அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்லேயுமே ஒரு நல்ல பெட்டரான ட்ரெண்ட் லைன் இருக்குது. அந்த ட்ரெண்ட் லைனையுமே நல்லா கிளியராக இங்கே ஃபாலோ பண்ணுறது அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட்டுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி கீழே நல்லா பெட்டரான ஒரு சைட்வேஸில் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் அதுவுமே இது ஒரு நல்ல பெட்டரான சார்ட் பேட்டர்னில் ஒரு பாசிட்டிவான சைன் தான். அண்ட் சேம் டைம் இது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸுமே சப்போர்ட்லேருந்து கீழே பிரேக் அவுட் ஆகாமல் அண்ட் மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இப்பயுமே ஒரு சைட்வேஸ்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாக பை பண்ணலாம். ஒருவேளை நம்ம பை பண்ணாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கேயுமே பார்க்க முடியும்னா இதுவுமே நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட் வந்து சேல் பண்ணுற மாதிரினாலும் ஒரு ஷார்ட் டைமில் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 8% ரிட்டர்ன் இந்த ஸ்டாக்லேருந்து எடுக்கிற மாதிரினா ஒரு நியர் அபவுட் எடுக்கலாம். நல்ல ஒரு கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கேயுமே பார்க்கலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே 5th batch இது கோர்ஸு, அதுவும் இங்கே லைவ் கிளாஸ் வரப்போகிற அக்டோபர் 7th இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக நம்ம மெம்பர்ஸ்க்காகவே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், சேல் பண்ணலாம், எல்லாத்தையுமே அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டாக இருக்கிற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக இங்கே கிளாஸ் ஃபீஸ் 10,000, ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும், அதுவும் ரொம்ப கம்மியாக டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப கம்மியாக லிமிட்டடான ஆஃபர் தான். வெறும் ஜஸ்ட் இங்கே வர ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக் பஞ்சாப் அண்ட் சிந்த் பேங்க் தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் 56ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் தி பிஇ இங்கே 61 மல்டிபிளில் ட்ரேட் ஆகுது. ஆனால் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 9 தான் இருக்குது. நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் ஓவர் வேல்யூவேஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் இந்த சேட் பேட்டர்னில் பார்த்தாலும் இதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து இங்கேயுமே ஒரு அரௌண்ட் ஒரு 60% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த சேட்டையுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே சேம் வந்து நான் ப்ரீவியஸில் சொன்ன மாதிரி தான் இங்கேயுமே சேட் வந்து ரியாக்ட் பண்ணுது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் கன்சல்டேஷனில் போச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேருந்துமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு சின்னதாக ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே கன்சல்டேஷன் ஜோனில் வந்துச்சு. And same time first second third time இங்கே ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது திரும்ப ஒரு கன்சல்டேஷன் டைம் பீரியடில் வந்திருக்கு. சேமாக புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெட்டரான ரேலி தந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது கன்சல்டேஷன் ஜோனில் ஒரு கொஞ்சம் டைம் போயிருக்கு. அதே போல் தான் இப்பயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி டக்குன்னு தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஸ்டாக் தி ப்ரைஸ் இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான கன்சல்டேஷன் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது போக இம்பார்ட்டனாக இங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ண முடியும். இந்த கன்சால்டேஷன் ஜோனையுமே நல்லா கிளியராகவே சப்போர்ட்டில் பிரேக் அவுட் பண்ணாமல் இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் டவுனில் வராமல் தான் இங்கே மேலேயே தான் அப் சைட்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ட்ரெண்ட் லைனில் ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. சாரி, சப்போர்ட் இல்லை, ரெசிஸ்டனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே ப்ராப்பராக இங்கே பார்க்க முடியுது. And same time first time வந்து இங்கே தான் ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ வந்து பிரேக் அவுட் தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணாலும் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ்லேருந்து பை பண்ணி ஒரு நியர் அபவுட் நம்ம சேல் பண்ணும்போது அரௌண்ட் வந்து இங்கேயுமே ஒரு 9% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் எல்லாமே இப்போ பிஎஸ்யூ ஸ்டாக்குமே நல்ல பெட்டரான ரேலியில் தான் இருக்குது. அதனால் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்லேயே ஷார்ட் டைம்லேயே வந்துடும் இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம். அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சிஸ் பேங்க் லிமிடெட் தான் இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் 1273ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், இங்கே ROE 18% இருக்குது. இதனால நம்மளோட டார்கெட் அச்சீவ் ஆகிறது இருக்குல்ல, அதுவுமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ROE ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் இங்கே டெக்னிக்கல் சேட் பேட்டர்னில் ஆக்சிஸ் பேங்க் இது பார்க்குறது முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இங்கே HDFC பேங்க்கு இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிளியராக இங்கே விசிபிள் ஆகும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து இங்கேயுமே நல்லா கிளியராக பண்ணியிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்கலாம். ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு பெட்டரான ஒரு ஆல் டைம் ஹை பண்ணிச்சு. நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேட் பேட்டர்னுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து எடுத்துருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் தான் இப்போ ஆக்சிஸ் பேங்க்லேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே சேட்டில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரவுண்டிங் பாட்டம் வந்து பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இந்த ரவுண்டிங்குமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக விசிபிள் ஆகும். கீழே பாட்டம்லேருந்து ஒரு நல்ல கிளியரான ரவுண்டிங் பாட்டம் கிடைக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ப்ராப்பராக வந்து ரவுண்டிங்கில் அண்ட் கீழே தான் வந்து இங்கே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கே வரைக்கும் போகிறதுக்குமே ஒரு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் இங்கே நம்ம ரவுண்டிங் அந்த கம்ப்ளீட் ஆகும்ல, அது ஆகிடும். அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த பாட்டம்லேருந்து பை பண்ணி அண்ட் சேம் டைம் நம்ம ரவுண்டிங் பாட்டம் இருக்குல்ல அங்கே சேல் பண்ணாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே ஒரு அரவுண்டு ஒரு ரவுண்டிங் பாட்டம் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் ஒரு 5% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் 5% ரிட்டர்னுமே ரொம்ப அதிகமான டைம்லாம் ஆகாது. வித்தின் பிடிச்சிங்க ஒரு 1 மந்த்க்குள்ளேயே இந்த டார்கெட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அகெயின் சொல்கிறேன், ஏன்னா ஃபைனான்ஸ் செக்டர் எல்லாமே இப்போ மூவ்மெண்ட்டில் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிடும். நான் இங்கே டெக்னிக்கல்ஸில் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்களும் எந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்களுமே ட்ரேட் எடுக்கலாம். அண்ட் ட்ரேட் எடுக்கும் போதுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, ஒரு ஸ்டாக்ஸில் 3%க்கு மேலே இங்கே மேக்ஸிமம் அமௌண்ட்டை ட்ரேட் பண்ணக்கூடாது. அதை மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போ வரைக்கும் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஷார்ட் டைம் இந்த ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.